தமிழ்நாடு அரசின் கல்வித்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் ஒன்றிய அரசாங்கம் சரியான அளவில் நிதியை வழங்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அரிய கருத்தை ஒருவர் கூறியிருக்காரு. அவர் யார் என்பதை வீடியோக்குள்ளே போய் பேசலாம். Hi friends, welcome to N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. நானே கேள்வி நானே பதில். இப்போ மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, தமிழ்நாடு அரசின் கல்வித்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும் ஒன்றிய அரசாங்கம் சரியான அளவில் நிதியை வழங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு ஓபிஎஸ் கூறியிருக்கிறாரே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆமாம், ஓபிஎஸ் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி. தமிழ்நாட்டை ஆட்சி செய்த முதலமைச்சர்களிலேயே மிகவும் கேவலமான கீழ்த்தரமான முதலமைச்சர்னாக்கா அவர்தான். அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராக்கப்படவில்லை, முதலமைச்சர் ஆகவில்லை. ஜெயலலிதா ஜெயிலுக்கு சென்ற போதெல்லாம் முதலமைச்சராக ஆக்கப்பட்டார். ஜெயலலிதா ஜெயிலிருந்து திரும்பி வந்தோன்னா அந்த பதவியை அப்படி திருப்பி கொடுத்துருவார். இப்படி தான் அவர் ரெண்டு மூன்று தடவை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஆனால் அவர் இன்னைக்கு சொல்லியிருக்க கருத்து பார்த்தீங்கன்னாக்கா அவரை வந்து ஒரு கேவலமான மனிதராக சித்தரிக்க வைக்கிறது. ஆமாம், அவர் வந்து கிட்டத்தட்ட அடிமை சாசனமே எழுதி கொடுத்துட்டார். நல்ல வேளையாக அதிமுக என்ற கட்சி அவருடைய கைகளில் சிக்காமல் எடப்பாடி பழனிசாமி அவருடைய வசம் சென்றுவிட்டது. நமக்கு எடப்பாடி பழனிசாமி பற்றி ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அடிமைத்தனத்தில் எடப்பாடி பழனிசாமியை விட மிக மோசமான ஒரு என்ன சொல்றது கொத்தடிமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இந்த ஓ ஓ பன்னீர்செல்வம். இவர் வந்து அவருடைய சாதி மக்களாலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறார். அவர் வந்து தனி கட்சி தனியாக இருந்தாக்கா அவர் அவருடைய சாதி சார்ந்த மக்கள்லாம் அப்படியே ஒட்டுமொத்தமாக திரண்டு அவருக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்ட்டு அவர் எதிர்பார்த்தாரு. ஆனால் அவரை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி அடிமைத்தனம்னா அப்படி ஒரு கேவலமான அடிமைத்தனமாகவே இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி என்னத்தான் அப்படி பாஜக த தரப்பில் வந்து அவர் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. அப்படி ஒரு சுயநலத்துக்காக வாழக்கூடிய ஒரு அரசியல்வாதினாக்கா அவர் தான். அவருடைய மகன் மட்டும்தான் ஜெயிப்பார். அந்த அவருடைய மகனுடைய தொகுதியில மட்டும்தான் அவர் பிரச்சாரம் பண்ணுவார். அப்படியெல்லாம் இருந்து அரசியல்வாதி தான் அவர். இப்போ தெரியும், இப்போ சமீபத்தில் தமிழ்நாடு அரசுக்கு ஒன்றிய அமைச்சர் ஒரு லெட்டர் எழுதுற கடிதம் எழுதுறாரு. நீங்கள் வந்து பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழ்நாட்டில் திறக்கவில்லை என்றால் உங்களுக்கான ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி நிதியை வழங்க மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு பகிரங்கமாக கடிதம் எழுதியிருக்காரு. அதாவது எப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்தி மொழியை திரிக்கிறதுக்கு அவங்க பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு தான் பிஎம் ஸ்ரீன்னு ஒரு பள்ளி மூலமாக அதை பண்ணலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளலை. அதனால உங்களுக்கான அந்த பள்ளி கல்வித்துறைக்கு வழங்கப்பட வேண்டிய ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடியை நிதியை வழங்க முடியாது அப்படின்ட்டு அவர் பகிரங்கமாக ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. ஓகே, இது ஒன்றாச்சா? அதற்கு பிறகு கடந்த ஆண்டு சென்னையிலும் மற்றும் திருநெல்வேலி, தென்கா தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில், நாகர்கோவில் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களிலும் ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு எல்லாருடைய எல்லா மக்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே புரட்டி போட்ட அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. அந்த வெள்ள சேதங்களுக்காக தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக முப்பத்தி ஏழாயிரம் கோடி நிதி கோரப்பட்டது ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து. ஆனால் அவர்கள் வழங்கியதோ இருநூத்தி எழுபத்தாறு கோடி ரூபாய். முப்பத்தி ஏழாயிரம் கோடி எங்க, இருநூத்தி எழுபத்தாறு கோடி எங்க நினைச்சு பாருங்க. தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்பார்க்காமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நிவாரணத் தொகையாக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் வந்து கேட்டாங்க, அந்த ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பாக ஒரு குழு வந்து சுற்றி பார்த்துட்டு நிவாரணங்கள்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் சிறப்பாக செஞ்சுருக்காங்க அப்படின்லாம் பாராட்டு சார்ந்து சொல்லிட்டு போனாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட நிதி இரநூத்தி எழுபத்தாறு கோடி மட்டுமே. அதற்கப்புறம் சென்னையில் வந்து மெட்ரோ ரயில் திட்டம் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ புதுசு புதுசாக அடுத்த லெவலுக்கு வந்து இதுவரை மெட்ரோ ட்ரெயின் வந்து கனெக்ட் பண்ணாத இடத்துல எல்லாம் கனெக்ட் பண்ணி வேலை நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைந்து செயல்படுத்த வேண்டிய ஒரு திட்டம். ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பாக அறுபத்தி மூணாயிரம் கோடி நிதி கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல. அந்த திட்டம் தொடங்கி வைத்ததற்கு ஒன்றிய அமைச்சர் வந்து தொடங்கி வச்சதும் சரி, அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசாங்கத்துக்காக அந்த திட்டத்திற்காக ஒரு பைசா கூட கொடுக்கல. இதையும் தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு எடுத்துக்கொண்டு அந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஓகேயா, இப்படிதான் நிலவரம் இருந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்க வேண்டிய எந்த நிதியையும் அவர்கள் கொடுக்காமல், இது பற்றி பாராளுமன்றத்தை கேள்வி எழுப்பக்குள்ள அந்த துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு மாநில சொத்து திட்டம் திட்டம் தானே, இதுக்கு எதுக்கு நாங்கள் ஒன்றிய அரசாங்கம் நிதி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மெட்ரோ ரயில் என்பது ஒன்றிய அரசாங்கத்தின் திட்டம். அப்படி இருக்கும் பொழுது மாநில ரெண்டு பேரும் இணைஞ்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கு வந்து இப்படி பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் தமிழ்நாட்டை தவிர்த்த மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படும் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. பெங்களூர்ல மற்ற எல்லா மற்ற நகரங்களில் வந்து மெட்ரோ திட்டத்தில் அது நிதி கொடுத்த ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் அது மாநில அரசு திட்டம் தானே, நீங்களே பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படியெல்லாம் தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த ஓபிஎஸ் ஒரு கேவலமான ஒரு மனிதராக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு தொடர்ந்து நிதி வழங்கி கொண்டே தான் இருக்கிறது, போதுமான நிதி வழங்குகிறது என்று ஒரு அவர் அவர் சொன்ன கருத்து என்பது அவர் வந்து மக்கள் எள்ளி நகையாடும் வகையில் இதெல்லாம் ஒரு மனுஷனானு கேட்குற அளவுக்கு தான் அவர் இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
அவர் ஒரு மோசமான அரசியல்வாதி, மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர். எந்த காலத்திலும் அவர் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவருடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனத்தில் இருக்கு. இப்போ சமீப நாட்களாக வந்து எந்த ஊடகங்களும் அவர் கண்டுக்கலை, அவரை பற்றி எதுவுமே பேசாத நிலையில இப்போ அவராக வந்து நம்ம லைம் லைட்டுக்கு வரணும், நம்மளை பற்றி நாலு பேர் திட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஆனால் அவரை போல ஒரு சுயநலவாதி அரசியல் யாருமே கிடையாது. ஏற்கனவே ம மக்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தும் போதே கூட இவர் வந்து அந்த போராட்டம் முடிவுற்று நல்ல முடிய போகிற சமயத்தில் அந்த மக்கள் மீது, அந்த இளைஞர்கள் மீது தடியடி நடத்தி கடல்ல எல்லாம் வச்சு அடித்து பெரிய பிரச்சனை பண்ணது யாருன்னா இந்த இதே ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தபோது தான். இப்படித்தான் அவர் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த குரூர புத்தியை அவர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாந்தமான மனிதர், அமைதியான மனிதர், யாரையும் கொடு சொல் கடும் சொல் சொல்ல மாட்டார், பேச மாட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஒரு மிகவும் ஆபத்தான மனிதர். அவர்லாம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் வந்தாருனாக்கா தமிழ்நாட்டை வித்துட்டு போகிற அளவுக்கு தான் அடகு வச்சுட்டார் மொத்தமாக பிஜேபிக்கு. நல்ல நல் நல்வாய்ப்பாக அதிமுக என்ற கட்சி எடப்பாடி பழனிசாமியிடம் சென்று விட்டுருது. இவர்கிட்ட மட்டும் அந்த தலைமை பொறுப்பு இருந்துச்சுனாக்கா அப்படியே பிஜேபி எத்தனை தொகுதி கேட்டாலும் எழுதி கொடுத்துருவார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியா நிஜமா நீங்கள் எடுத்துக்க, நூற்றி எழுபது தொகுதி எடுத்துக்கங்க நிஜமா, எங்களுக்கு வந்து அறுபத்தி நாலு தொகுதி போதும் அதிமுகவுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அப்படியே அடிமை சாசனம் எழுதி கொடுத்த மனிதர் தான் அவர். ஆனால் அதனால தான் அவர் அதிமுக தொண்டர்களும் சரி, அந்த கட்சியுடைய பொதுக்குழு எல்லாமே அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அவர் எந்த காலத்திலும் திரும்ப அவர் அதிமுக சேரவே கூடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா திமுக, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளும் இருக்க வேண்டும். அதிமுகவில் பேரளவு தான் திராவிடம் இருந்தாலும் கூட அந்த கட்சி அழிக்கப்பட்டு விடக்கூடாது. திமுகவுக்கு நேர் எதிராக அதிமுக இருக்க வேண்டும், அதிமுக நேர் திமுக என்ற இரண்டு கட்சிகள் மட்டும் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கொள்கை இருக்கிறது. இந்த நேரத்தில் அதிமுகவையும் சேர்ந்து நாம் தான் கா திராவிட இயக்கத்தின் சிந்தனையாளர், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான் அந்த இரண்டு கட்சிகளையும் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் அதிமுக அழிந்துவிடக்கூடாது. அப்படி அதிமுக என்ற கட்சி அழியாமல் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இந்த ஓபிஎஸ் என்ற துரோகியும் டிடிவி தினகரன் என்ற ஒரு எட்டப்பன் கைக்கூலியும் நிச்சயமாக மீண்டும் அதிமுக சேர்த்துக் கொள்ளப்படக்கூடவே கூடாது. அதுதான் வந்து அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும். மக்கள் வந்து எடப்ப ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் என்ற மனிதர் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் அடையாளம் கண்டுகொள்வதற்கு தன் இந்த வாய்ப்பு அவர் வந்து வாய்ப்பு வழங்கியிருக்காரு. அவர் வந்து அடிமையிலும் அடிமை, சிறந்த கொத்தடிமை, அதுதான் சொல்ல முடியும் ஃபைனலாக. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் மணி, அவர் வந்து முட்டக்கன் மணிலாம் சொல்லுவாங்க, சில பேர் பேசுவாங்க, நம்ம அப்படி சொல்லல. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நாதா கா நாம் தமிழர் கட்சியை சமூக வலைதளங்களில் கடித்து குதறுகிறார்கள், இந்த அளவுக்கு ஒரு தாக்கப்பட்ட கட்சி எதுவுமே கிடையாது. அதை யார் செய்கிறா, அந்த வேட்டை எங்களுக்கு யார் வந்து பணம் கொடுத்து பண்ணிட்டு இருக்கா என்பதெல்லாம் எனக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
பத்திரிகையாளர் முட்டக்கன் மணி, அவருக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாவே திமுக ஒவ்வாமை வந்துருச்சு. திமுக எது செஞ்சாலும் குத்தம்னு அவர் செயல்பட்டு இருக்காரு. திமுக வந்து விஜய் அரசியலுக்கு வர வந்து பயப்படுதுங்கிறாரு. அப்புறம் நேரு வந்து அமைச்சர் நேரு ஏதோ தன்னுடைய திமுக செயல்வீரர் கூட்டத்தில் பேசிய பேச்சை வச்சு அதுக்கு ஒரு பெரிய ஒரு டீகோட் பண்ணியெல்லாம் பேசிட்டு இருக்காரு. இப்போ அவர் என்ன பேசியிருக்காருனாக்கா, கடந்த இரண்டு ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி வந்து கடுமையாக தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறதாம். அதை செய்யறது யாருனாக்கா, அந்த வேட்டை நாய்களுக்கு வந்து எல்லா விதமான பண பண உதவி எல்லாத்தையும் வந்து யார் செய்கிறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்படி இப்படிலாம் பேசியிருக்காரு. வேட்டை நாய்களாம், அண்ணா ஒரு பிச்சைக்கார பயல், கலைஞர் ஒரு பிச்சைக்கார பயல் அப்படின்ட்டு இவன் பேசுவான் தற்குறி Seeman. அது வந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வதந்தியை பரப்புறது எல்லாமே வந்து முழு முழு நேர கொள்கையாக கொண்டு செயல்பட்டு இருக்கிறது தான் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் வேலையாக இருக்குது. அவர்களுக்கு வந்து இப்போ காவல்துறை அதிகாரி இருக்கக்கூடிய வருண்குமார் என்பவரே வந்து தரக்குறைவாக அவரையும் அவருடைய மனைவியையும் பேசி இப்போ நூறு பேர் அரசு கைதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் தொடர்ந்து சமூக வலைதளங்கள் மிக கேவலமாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் தான் இந்த நாம் தமிழர் கட்சியினர். அந்த கட்சியே ஒழிப்பதற்காக கடந்த இரண்டாண்டு காலமாக சமூக வலைதளங்களில் வேட்டை நாய்களைப் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த முட்டக்கன் மணி பேசுறதை பார்த்தாக்கா வேதனையாக தான் இருக்கு. இந்த முட்டக்கன் மணியோட வேலை என்னன்னாக்கா, இவரை யாராவது திமுக சார்பாக கலைஞர் நூற்றாண்டு விழா கூட்டத்துக்கு கூப்பிட்டாலும் போய் பேசுவார். எந்த திமுக சார்பாக அமைச்சர் சேகர் பாபு ஏதாவது மீட்டிங் போட்டால் அதுக்கும் போய் பேசுவார். மா சுப்பிரமணியம் மீட்டிங் போட்டு இன்வைட் பண்ணாக்கா அதுக்கும் அங்கேயும் போய் பேசுவார். ஆனால் பேசிக்கிட்டு என்ன பண்ணுவார், சமூக வலைத்தளங்களில் திமுக ஓவாமை பேசுவார். திமுகவுக்கு அதிமுக உள்ள ஓட்டு வித்தியாசம் ஒரு பர்சன்டேஜ் தான். கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொரு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாம் ஒன்றா இருந்தாக்கா என்ன வந்து அதிமுக ஜெயிச்சிருக்கும். இவங்கெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிருந்த போது கூட அதிமுக அறுபத்தாறு தொகுதியில் ஜெயிச்சிருக்கு. அப்படி இப்படிலாம் வந்து அதிமுக போல் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நபர் தான் இவர். இவர் வந்து எப்படின்னாக்கா இப்போதைக்கு அவருக்கு திமுக ஓவாமை வந்திருக்கு. இவரை இவருடைய பேச்சாளர் நம்ம பெரிய பெருசாக பெரிய அளவில் பொருட்படுத்த தேவையில்லை என்றாலும் கூட அவர் ஏன் தான் அப்படி பேசுகிறார் என்பது கிட்டத்தட்ட எல்லோராலும் மதிக்கப்பட்ட ஒரு மனிதராக, ஒரு பத்திரிகையாளராக திகழ்ந்து கொண்டிருந்தார் திரு மணி அவர்கள். ஆனால் அவருடைய சமீப கால பேச்சுகள் எல்லாமே எல்லோரும் முகம் சுளிக்கும் வகையில் இருக்கிறது. என்ன இப்படி ஆயிட்டார், இப்படி பேசுறாரு, இவர் பேசுறது எதுவுமே சரி கிடையாது என்று அவருடைய பேச்சை ரசித்துக் கொண்டிருந்த எல்லோருமே நினைக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய பேச்சுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அவர் மாற்றிக்கொள்வார் என்று நம்புகிறோம். அதுதான் அவருடைய பேச்சை ரசித்து கேட்கக்கூடிய வாசகர்கள், நேயர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பார்க்கலாம், மாற்றம் என்பது மட்டுமே மாறாது, அவர் மாறுறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். N S B Tamil YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். Bye, see you.